ஐயப்பன் துணையிருப்பான் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க ஐயா அவர் தான் வந்து இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து சின்ன சேலம் அது உள்ள பகுதிகள் காலசமுத்திரம் குரால் தத்தாதிரிபுரம் இது மாதிரி இடத்துல வந்துட்டு படப்பிடிப்பு நடந்தது மேலும் கல்லூராய மாலையிலேயும் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்தது இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் துருகம் சகா அப்படிங்கிற பணியாற்றிருக்காரு எடிட்டர் ஆர்ஜி ஆனந்த் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ப இசை வந்துட்டு சதாசிவ ஜெயராமன் சொல்லிட்டு ஒரு நல்ல இசையை நம்மளோட கொடுத்திருக்கோம் பாட்டெல்லாம் பிரமாதம் பாடிருக்காங்க இந்த படத்தில் மெயினாக வந்துட்டு கருப்பு சாமி பாட்டெல்லாம் பாடி புகழ்பெற்ற வி எம் மகாலிங்கம் அவர்கள் ஒரு பாட்டு பாடுறாங்க ரொம்ப சிறப்பான பாட்டு அந்த பாட்டு பெரிய அளவுக்கு ஹிட் ஆகும் அது அதன் பிறகு வந்துட்டு இந்த படத்தில் படம் வந்துட்டு இந்த மாதம் டிசம்பர் இருபதாந்தேதி ரிலீஸ் ஆகுது இந்த படம் இந்த இந்த படம் வந்து டிசம்பர் இருபதாந்தே ரிலீஸ் ஆகுது அதை போய் தியேட்டரில் எல்லோரும் போய் பாருங்கள் ரொம்ப சிறப்பாக படம் வந்திருக்கு நன்றி இதே நண்பர்களுக்கு வணக்கம் ஐயப்பன் துணை இருப்பான் இந்த படத்துக்கு நான் இசையமைச்சிருக்கேன் ஸோ அஞ்சு பாட்டு போட்டியிருக்கேன் அஞ்சு பாட்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ இந்த பாட்டு நல்லா வர்றதுக்கான மெயின் காரணமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தனால நல்லா பண்ணியிருக்கோம் எல்லாம் எல்லோரும் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும் எல்லாரும் பார்த்து எப்படி இருப்பின்னு சொல்லுங்கள் நன்றி வணக்கம் வீடு அனைவருக்கும் வணக்கம் ஐயப்பான் துணியிறப்பான் இந்த படத்துக்காக அண்ணன் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கதை இருக்குது பாப்பா வந்து கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து கேலப்பான்னு சொன்னார் இதுக்காக வந்து தயாரிப்பு நிர்வாகங்கள் என் பையனை வச்சு ஐயப்பனை குரு பிரசாத் என்ற மாணவனை வச்சு இந்த படத்தை வந்து கார்த்திகம் யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம் முடியல கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அதனால் டிசம்பர் டிசம்பர் இருபது முதல் வெளியிடப்படுகிறது அதனால எல்லாரும் வந்து கண்டுகள மாதிரி ஒரு சிறப்பாக எடுத்துக்கணும் எல்லாருக்கும் வணக்கம் எனக்கும் இந்த ஐயப்பன் துணை படத்தில் வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்ச எல்லாருக்குமே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா அவர்கள் வந்து கூப்பிட்டு என்னை ஐயப்பன் துணை சாமி படத்தில் ஆக்ட் பண்ணுறேன் அம்மான்னு கேட்டப்போ நான் நிறைய அப்கமிங் மூவிஸ் வந்துட்டு ஹாரர் மூவி அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் அந்த படம்லாம் வந்ததில்லை இவர் ஐயப்பன் துணைன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு எனக்கு கூப்பிட்டு அறிமுகம் வாம்மா அப்படின்னு கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இவங்க ஸ்டோரி பொழுதும் அந்த கதையை கேட்குறப்போ கண்டிப்பாக இப்படி ஒரு எனக்கு நிறைய ஐயப்பனை பற்றி தெரியாத இருந்தாலும் பட் இவங்க சொல்லும்பொழுது இப்படி ஒரு விஷயம் உள்ளே இருக்கா அப்படிங்கிறது வந்து இந்த படத்தை பார்த்து எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க ஸோ நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளே இருக்குது சாமி எப்படியெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அருகளிப்பார் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் இருக்குது ஐயப்பா மாலை போட்ட எல்லாருக்குமே இந்த படம் வந்து சமர்ப்பணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ எல்லாருமே இந்த படத்தை பாருங்கள் தேங்க்யூ வணக்கம் நான் வணக்கம் நான் பாரதி மேக் ஆர்டிஸ்டாக அந்த படத்தில் ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் ஆக்டிங்காகவும் இப்போ டாக்டர் கேரக்டராகவும் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார் வந்து கடவுளுக்காக சேவை செய்யணுன்றதுக்காக தான் அந்த படம் மெயினாக எடுத்துகிட்ருக்காரு இருக்காரு நார்மன் படம் அதெல்லாம் நான் நிறைய ஃப்யூச்சர் பிளான்லாம் போயிட்டுருக்கு அந்த மாதிரி ஒரு கடவுள் மேலே உள்ள பக்தி தான் இந்த படம் அவரை எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க எல்லாருமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே நாங்கள்லாம் கிட்டே கிட்ட தின்னு எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் மீடியம் பட்ஜெட் படம் தான் படம் நல்லா வந்திருக்கு அதாவது ஸ்டோரி வைஸ் ஒரு நாலஞ்சு பேரோட லைஃப்பு பிரச்சனையை இதில் பேஸ் பண்ணி வர கதை தான் அந்த படம் நல்லா பண்ணியிருக்காங்க பாட்டெல்லாம் நல்லா வந்திருக்கு இந்த கோயிலுங்க எல்லாமே நம்ம பா போக முடியாத கோயில் அதெல்லாம் கூட நாங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் நாங்கள் போய் பார்த்தோம் நல்லா ப பண்ணியிருக்காங்க அது இது நல்லா மதனை வெற்றி அடையணும்னு கடவுள் நாங்கள் வேண்டிக்கிறோம் அந்த ஐயப்பன் தினம் இருந்து இந்த படத்தை வந்து நல்லா கொண்டு போகணும்னு எதிர்ப்பாங்க நண்பர்கள் கூட நண்பர்கள வணக்கம் நான் திரைப்பட நடிகர் காந்தராஜ் பேசுகிறேன் இந்த படத்தில் நான் நடிக்கலை உண்மையை சொல்லிடுறேன் ஆனால் அண்ணன் வந்து இவருடைய இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இது கலேக்ஸ் இருந்தாலும் ஒரு படத்தை எடுத்து நல்லபடியாக ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப போராடிட்டு இருக்காரு தொடர்ந்து படம் பண்ண போறாரு அடுத்த படத்தெலாம் நான் மெயினாக பண்ணுறேன் இதுலேருந்து என்னுடைய நண்பர் அண்ணன் எங்கள் ஊருக்கார் சண்முகம்மன் அவர் தான் இதுக்கு அவசியம் வரணும்னு கூப்பிட்டார் அவர் நல்ல கேரக்டர் பண்ணிருக்காரு இவர் முதல் போல நான் நடித்த இலக்குனு ஒரு படத்தில் அறிமுகமானார் அப்புறம் பார்த்தா தான் என்னை விட அசூர வளர்ச்சி இவர் நிறைய படம் பண்ணிருக்காரு அப்புறம் என்னுடைய எந்த படம் பண்ணாலும் முத்துக்குமாரசாமி கூட என்னோட பண்ணியிருக்காரு இவரும் நடிச்சிருக்காரு எல்லா நண்பர்களுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அண்ணனும் நல்லா இந்த படம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும் ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க நல்ல உழைப்பை கொட்டிருக்காங்க ஐயப்பன் அருளால் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் அதற்கு நீ சசிக நீங்களும் ஊடகத்துறையும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படத்துக்கு படத்தில் சாங்கெல்லாம் கேட்டால் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குது உண்மையிலேயே இந்த படம் வந்து ஐயப்பன் சீசன் அப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக வேறு இருபது அறுபது தேட்டர் சொல்லியிருக்காங்க அனைவரும் ரசிகர்கள் நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் வந்து அவசியம் பாருங்கள் ஐயப்ப பக்தர்கள் மட்டும் இல்லாமல் அந்த ஐயப்பன் இப்படி நிறைய பேர் இருப்பாங்க சராசரி மக்கள் எல்லாமே வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கட்டிக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஐயா வணக்கம் இந்த படம் வந்துட்டு இப்போ ஐயப்பன் துணை இருப்பான் படத்தினுடைய பத்திரிகை வீட்டில் நம்ம மீட் பண்ணுறோம் இந்த இந்த படத்தை வந்துட்டு ஜி த்ரீ ஆலயா அப்படிங்கிற நிறுவனம் தயாரிக்குது இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இயக்குனரும் வந்துட்டு ஐயா மகாகணேசன் அவர்கள் அவர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கம் டைரக்டர் இந்த படத்தில் நடிகர் முத்துக்குமாரசாமி அழகு அதன் பிறகு வந்துட்டு அந்த படத்தில் முக்கியமாக வந்துட்டு கதாநாயகனா குருப்பிரசாத் அவர் தானே குருப்பிரசாத்துங்கிறது தான் ஐயப்பனா அறிமுகம் மாறார் அதே மாதிரி இந்த படத்தில் நந்தினி ஒரு ஆர்டிஸ்ட் இந்தம்மா அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க அதன் பிறகு வந்துட்டு இந்த படத்தினுடைய அண்ணா ராசிபுரம் ராசிபுரம் அண்ணா வந்துட்டு ஆ சண்முகம் அண்ணா நடிச்சிருக்காங்க நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்துக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அதுமாதிரி இந்த படத்தினுடைய டெக்னிக்ஷன் பார்த்திங்கன்னா கேமராமேன் சகா துருவம் எடிட்டர் ஆர்ஜி ஆனந்த் இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சதா சிவ ஜெயராமன் அப்படிங்கிற ஒரு நல்ல இசையமைப்பாளர் வந்து இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கோம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு இந்த படத்தில் கருப்பு சாமியெல்லாம் பாட்டெல்லாம் பாடி ஃபேமஸான வி எம் மகாலிங்கம் அப்படிங்கிற ஒரு பாடல் பாட்டிருக்காரு ரொம்ப சிறப்பாக பாட்டுருக்கார் அந்த பாட்டு கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகவும் அந்த பா இந்த படத்தில் இந்த படத்துடைய படப்பிடிப்பெல்லாம் வந்து சின்ன சேலம் உள்ள பகுதியில் நடந்து நடந்தது அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவர் படங்கள்லாம் சாப்டர் சாப்டராக இருக்கும் கதைகள்லாம் அது மாதிரி இந்த படத்துலையும் சாப்டர் ஆகும் நாலு சாப்டர் அந்த கதையை பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் நடக்க வர ஒரு குடிகார இருக்குது ஒரு வைத்திய வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இன்னொரு குழந்தை இல்லாதவங்க இப்படியான விஷயங்களை வந்துட்டு நாலு சாப்டராக பிரிச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கோம் படம் சிறப்பாக வந்திருக்கு இந்த படம் வந்துட்டு வர டிசம்பர் இருபதாம் தேதி திரையரங்களை ரிலீஸ் ஆகுது அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் போய் திரையரங்களை பாருங்கள் ஐயப்பனுடைய அருளை பெறுங்க ஐயப்பனா நடிச்சிருக்கிறவர் வந்துட்டு குரு பிரசாத் பிரமாதமாக நடிச்சிருக்காரு அதன் பிறகு வந்துட்டு இந்த படத்தை தயாரிப்பு நிர்வாகி தயாரிப்பு நிர்வாகத்தில் வந்துட்டு காக்குப்பம் நாக்குப்பம் பேர் மந்திர ஆ சந்திரசேகர் நாகுப்பம் சந்திரசேகர் சிறப்பாக புரிஞ்சிருக்காங்க மற்றபடி எல்லாரும் இந்த படத்தை நடிச்சு எல்லாருமே அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாங்க நல்லபடியாக சிறப்பாக பணம் வந்திருக்குது அதனால் எல்லாம் தேட்டரில் போயிட்டு திரையங்கள்லாம் படத்தை பாருங்கள் நன்றி சார் வித்தியாசம் ஆ அதாவது என்னன்னு கேட்டால் இந்த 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 படத்தை பொறுத்தளவுக்கு வித்தியாசமான கண்டென்ட்ரு கண்ட் தான் வித்தியாசம் மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நல்ல புதுசாக இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு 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 க ஒரு கூட்டுக்குள்ளேயே இருப்பாங்க இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லாமல் இன்றைக்கி தகுந்த மாதிரி அந்த கதையை வடிவமைச்சிருக்கோம் அதே போல் ஐயாவுக்கு வந்துட்டு அந்த இயக்குநராக இவர் இருக்க இவருக்கு வந்துட்டு ஒரு கை கால் வராது ஆனால் வந்துட்டு உக்காந்து ஒர்க் பண்ணுற விதம் எல்லா விஷயமும் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக செய்யக்கூடிய திறமைசாலி ரொம்ப நல்லா பண்ணிக்கிற படம் நீங்கள் படம் பார்க்கும்போது அது தெரியும் அது சின்ன சேலம் சின்ன சேலம் கடக்குறிச்சி பார்த்ததில் சின்ன சேலம் அதை ஒட்டியுள்ள காலசமுத்திரம் தத்தாத்திரிபுரம் குரால் இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள ஏரியா அது பிறகு வந்து இந்த படத்துடைய சபரிமலைக்கு போகிற சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு க இங்கே வந்து நம்ம கல்வராயன் மலைன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்குது அங்கே போயிட்டு ஷூட்டிங் பண்ணி படத்தில் அஞ்சு பாடல் இருக்குது அஞ்சு பாடலில் அறிமுக பாடலாசிரியர் அறிமுக பாடலாறுலாம் வந்து குருகியான ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக பாடுக்கார் விஎம் மகாலிங்கம் அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு கருப்பு சாமி பாட்டுலாம் பாடிப்பா அவர் வந்து ஒரு பாட்டு பாட்டுக்கார் அதுவும் கருப்பு சாமி பாட்டு தான் ப்ளஸ் ஐயப்பும் பாடல் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கும் அது ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால் அதில் ரெண்டு பேரும் கருப்பு சாமி வேஷம் போட்டிருக்காங்க பிரமாதமாக பண்ணியிருக்காங்க நிச்சயமாக தேட்டரில் அது போய் பாருங்கள் நான் சொல்கிறத விட ரொம்ப நல்லாயிருக்கும் சரி எல்லாம் புது போல இருக்காங்க இல்லை பழைய நடிகர்கள் போடலை என்ன காரணம்னு கேட்டால் சூழ்நிலையும் அதுக்கான ஒத்துழைப்பும் வரல புது கண்டென்ட் தான் நமக்கு வெயிட் கண்டென்ட் நல்லா இருந்தால் படம் ஓடுன்னு சொல்கிறாங்க அதனால் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் நடிகை நடிகும் நல்லா பண்ணியிருக்காங்க இந்த மலேசியாவில் வந்துருக்க நந்தினி அம்மா கூட ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் இப்போ நடிச்சிருக்காரு இல்லை இவரும் படம் நிறைய பண்ண பண்ணியிருக்காரு ம் இப்போ நாம ஒரு இருபத்தாறு படம் பண்ணிக்கிறோம் ரெண்டு படம் வந்துருக்கேன் நிறைய நடிச்சு அதாவது ஃபெமிலியாக நீங்கள் கேட்குற கேள்வினா ஒரு டாப் ஸ்டாராக இல்லாமல் அப்கமிங்லே உள்ளவர்கள்லாம் ஏமா நடிச்சிருக்காங்க இந்த படத்தினுடைய அறுபது தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இந்த படம் மொத்தம் தமிழ்நாடு முழுக்க அறுபது தேட்டர் ரிலீஸ் ஆகுது ஐயப்பன் துணியர் படம் டிசம்பர் இருபதாம் தேதி இங்கே ரிலீஸ் ஆக படம் பொதுமக்கள் அனைவரும் சிறியவர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் எல்லாம் போய் தேட்டரில் படத்தை பார்த்து ஐயப்பன் துணை படத்தை வெற்றி படமாக மாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் அண்ணா நான் நடிகர் முத்துக்குமாரசாமி பேசுகிறேன் ஐயப்பன் துணை இருப்பான் அப்படின்ற ஒரு படத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க நம்ம இயக்குனர் டி மகா கணேசன் சொல்லிட்டு அவரை நாங்கள் இயக்குனர் கூப்பிட்றத விட செல்லம்மா ஐயா ஐயான்னு தான் எல்லாருமே கூப்பிடுவோம் இதை வந்து இந்த சின்ன சேலம் அந்த பகுதிகளில் ஷூட்டிங் நடைபெறுது ரொம்ப சிறப்பாக இதுக்காக என்ன பண்ணணும் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஐயப்பன் படம்னு சொல்லிட்டு இதுக்காக விரதம்லாம் இருந்து இந்த படத்தை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம் இதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணிக்கிறேன் ஒரு ஃபேமிலி என்னோடய ஒய்ஃபு அது மாதிரி இருக்காங்க அவங்களுக்கு ஒரு வை வயிற்று வலி அந்த மாதிரி இருக்கும் அதை வந்து ஐயப்பனோட அருளால் எப்படி அது வந்து குணமடையது அப்படின்றது தான் கதை இது வந்து இப்போ டிசம்பர் இருபது ரிலீஸ் பண்ணுறோம் இதை வந்து எல்லாரும் திரையவங்களை வந்து பார்த்து எங்களுக்கு மாபெரும் வெற்றி படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நன்றி வணக்கம்